The stampede that happened. That individual alone is not responsible. The problem here is, I think, it is a collective failure. It is not just that one individual. It is a collective failure. We are all responsible, including my own self.
என்னது அஜித் நம்ம கட்சியை கீக்கிட்டு கீச்சிட்டாரா? ஒரு நிமிஷம் இரு.
ஹலோ சொல்லுங்கய்யா.
ஏய் என்னடா ஏதோ அஜித் ஏதோ நம்ம கட்சி ஏதோ கீழ்கின்னு கீச்சிட்டாராமே. ஆ? நம்ம கட்சி அவர் கிழிக்கிறதெல்லாம் எனக்கு பிரச்சனை கிடையாது. ஏன்னா எல்லாம் மக்கள்லேருந்து எல்லாரும் கிழிச்சுருந்தாங்கிறாங்க, அது மேட்ரு கிடையாது. ஏதோ விஜய்க்கு ஆதரவாக ஏதோ பேசிட்டாராமே அஜித்.
ஆமாங்க ஐயா.
என்னது ஆமாவா? அப்ப நீ என்ன பண்ணு, அஜித் மேலே நம்ம ஐடி விங்களை சொல்லி அவதூறை கிளப்பி விட சொல்லு.
ஐயா அப்படிலாம் பண்ணா ஒட்டு மொத்தம் சோசியல் மீடியா நம்மளை போட்டு அடிப்பாங்க.
சரி சரி, அப்போ அது வேணாம். அட்லீஸ்ட் அஜித் மேலே இந்த அவதூறு வழக்கு ஏதாவது போட முடியுமா?
ஐயா அதுக்கு நீங்களே விஜய சிஎம் சீட்ல உட்கார வச்சிடலாம்.
என்னடா சொல்ற?
ஆமாங்க ஐயா.
சரி, அஜித் ஏதோ அந்த இன்டர்வியூவில் பேசினாராமே, அது என்னன்றது புரியல. இங்கிலீஷ்லேயே பேசுறாரு போல, நமக்கு வேற இங்கிலீஷ் தெரியாதா? அது என்ன பேசினாரு கொஞ்சம் சொல்லுண்டா.
ஐயா அவர் என்ன சொன்னார்னா, விஜய் மேல மட்டும் தப்பு இல்லையா, எல்லா நம்ம எல்லார் மேலயும் தப்பு இருக்குன்ற மாதிரி தான் சொன்னார் அவர்.
அப்போ நம்ம தான் இதை பண்ணுன்றதை கண்டுபிடிச்சிட்டாருன்னு சொல்றியா?
ஆக்சுவலா சொல்லணும்னா ஆமாங்க ஐயா, அவர் சொன்னதுக்கு அதுதான் அர்த்தம்.
ஆஹா, இப்படியே விட்டா எல்லா நடிகர்களும் விஜய் பக்கம் போய் சேர்ந்துருவாங்க. நீ என்ன பண்ணு, நம்ம ரஜினிக்கு என்ன பண்ணமோ அதை அஜித்துக்கு பண்ணி விட்டுரு.
ஐயா நீங்க வேற, அவர் கலைஞர் முன்னாடி தைரியமா பேசினவர், அவரெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆஹா சரி சார், அப்போ அப்படியே விட்டுரு அப்படியே விட்டுரு. அடுத்த படம் ஏதாவது ரிலீஸ் ஆகும்ல, தேட்டர் இல்லாமல் நம்ம பார்த்துக்கலாம். நமக்கு தானே இருக்க மொத்த டிஸ்ட்ரிபியூஷனும், தேட்டரே கொடுக்காம நம்ம பண்ணி விட்டுருவோம்.
சரிங்க சரிங்க.
சரி, இப்போ நீ என்ன பண்ணு, அஜித் சொன்னது விஜயத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆட்களை விட்டு அவதூறு கிளப்பி விட்டுற சொல்லு.
எப்படியா சொல்ல முடியும்? அவர் தான் தெளிவா விஜய் மேல தப்பு இல்லை, நம்ம தான் காரணம்ன்றத தெளிவா சொல்லிட்டாரு. இதுக்கப்புறம் எப்படி அதை மாத்த முடியும் நம்மளால?
டேய் டேய், நீ யாருக்கு வேலை பார்க்குற? அந்த இரநூறுவா வாங்கிட்டு பேசுவானுங்கல்ல, அவனுங்க கிட்ட காசை கொடுத்து இதை அப்படியே ஒட்டு போட சொல்லு, அவனுங்க பார்த்துப்பானுங்க.
ஓ நீங்க அப்படி சொல்றீங்களா? சரி சரி, புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு, பண்ணிடலாம் புரிஞ்சு.
ஆமாம், ஆ அப்படி சிறப்பாக பண்ணி விட்டுரு. அதுக்கப்புறம் நீ என்ன பண்ணு, இந்த சூர்யாவோட அந்த அகரம் ஃபவுண்டேஷன் இருக்குது பார்த்தியா, அதை வந்து தமிழ்நாடு முதல்வர் வந்து ஏதோ விருது கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்தி அதை வந்து ஃபுல்லாக ட்ரெண்ட் ஆக்கி விட்டுரு, சரியா? அது வைரல் ஆச்சுனாக்கா விஜய் ஒன்றும் பண்ணலன்ற மாதிரி நம்ம ஆளுங்க அந்த இரநூறு ஊப்பிகள் பார்த்து பண்ணுங்க, அதை அப்படியே பண்ணி விட்டுரு, சரியா?
சரிங்க சரிங்க, நான் நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன் அப்படியே.
ஆ அவ்வளோதான், அது போதும் விடு. இப்போதைக்கு அஜித் சொன்னது விஜயத்தான் அப்படின்ற மாதிரி ஒட்டு போட்டால் போதும், மற்றபடி நம்ம தப்பிச்சிக்கலாம். கொஞ்ச நாளைக்கு அது வரைக்கும் மீடியாக்கெல்லாம் கேட்கும்போது நாங்கள் அந்த இன்டர்வியூ பார்க்கலன்னு சொல்லி நாங்கள் தப்பிச்சிடுறோம். நீ என்ன பண்ணி இப்போதைக்கு அஜித் வந்து விஜயத்தான் சொன்னாருன்னு ஒட்டு போட்டுற சொல்லு, சரியா?
சரிங்க சரிங்க, பண்ணிடுறேன்.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், அதை பண்ணி விட்டுரு. அப்பா சந்தோஷமானா நமக்கு போதும், வேறு எதுவும் தேவையில்லை. வை வை.
Meanwhile.
கரூர் சம்பவத்துக்கு விஜய் மட்டும் இல்ல, அனைவருக்கும் அதுல பொறுப்பு இருக்கு நடிகர் அஜித் பேசியிருக்காரு.
நான் பார்க்கல அந்த பேட்டியை.
ஆக்சுவலாக நடந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அஜித் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு ஒரு பத்திரிகைக்கு. அதில் சொன்னது வந்து கரூர் ஸ்டாம்பேட் பற்றி ஒரு விஷயம் ஒன்று குறிப்பிட்டிருக்காரு. அது ஜஸ்ட் ஒரு ரெண்டு லைன் தான். அதை தாண்டி மிச்சம் சொன்னது ஃபுல்லாக அவரோட பர்சனல் லைஃப்பை பற்றி சொன்னது, இப்படி இருக்கலாம் ஃபேன்ஸு, இப்படி இருக்கலாம் மற்றவங்க அந்த ஃபேன்ஸ் அணுகுனது அப்படின்ற மாதிரி தான் சொன்னார். இது அந்த கரூர் ஸ்டாம்பேட் பற்றி சொன்னார் இல்லையா, அந்த விஷயத்தை எடுத்து தாவேக்காரங்க எடுத்து போட்டு பார்த்தீங்களா அஜித் அவர்கள் எங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிட்டார் பார்த்தியா, அஜித் இப்படி சொன்னார் பார்த்தியா அப்படின்னு போடுறாங்கன்னா அதில் ஒரு நியாயம் இருக்கு. ஏன்னா அஜித் அவர்கள் சொன்னது எல்லாரும் வந்து இப்போ என்ன பண்ணாங்க, விஜய் தான் காரணம், விஜய் தான் காரணம் சொன்னாங்கல்ல, இதுக்கு விஜய் மட்டும் ரெஸ்பான்சிபிள் இல்லை, இதுக்கு எல்லாரும் தான் ரெஸ்பான்சிபிள், மீடியா உட்பட எல்லாருமே ரெஸ்பான்சிபிள்ன்றது தான் அவர் சொன்னார். அதுக்கு தாவேக்காரங்க ஃபயர் விட்டாங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு. திமுக காரங்களும் இந்த சாக்கடை கும்பல் இருக்கு இல்லையா, இந்த சாட்டை மாமா பையெல்லாம், அவங்க எல்லாம் எதுக்கு எடுத்து ஃபயர் விட்டுட்டு இருக்காங்கன்னு தெரியல.
அண்ணன் சீமான் பேசியதை அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் நேற்று பேசியிருக்கிறார். கூட்டம் கூட்டி நான் யார் என்று காட்ட என்கிற மனநிலை ஆபத்தானது என்று பதிவு செய்கிறார். அந்த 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 தன்மானமிக்க அந்த மனிதனுக்கு இருக்கிற அடிப்படை சமூக புரிதல் ஒவ்வொரு நடிகனுக்கும் வந்துவிட்டால் இந்த நாட்டிலே மாற்றம் நிகழும். சீமான் பேச்ச நிறைய கேப்பார் போல இருக்கு. கேட்காம எப்படி இருக்க முடியும்?
Flashback.
Ajith குமாருக்கும் பசும்பொன் ஐயாவுக்கும் என்ன சம்பந்தம்? என்னடா சம்பந்தம்? அவன் நம்ம அவருடைய ரத்தமா உங்க அவன் மலையாளி, உங்க அவன் மலையாளி, அவனை எதுக்கு நீ கொண்டாடுற? வேதாளம் படம் வந்துச்சுன்னா அவன் சூடத்தை ஏத்துறான். அப்படியே அந்த சூடம் அவன் உடம்புல போட்டு எரிஞ்சு சாகணும். ஐயோ நாய்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
அதாவது இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இதே மாதிரி தான் என்னன்னா விஜய்க்கு எதிராக இதை அவதூறாக எப்படியாவது மாற்றணும், அப்படி மாற்றி ஒட்டு போடுறது எப்படி முடியுன்ற வேலைகளை தான் இன்னைக்கு மொத்த பேரும் பார்த்துட்டு இருக்காங்க.
The stampede that happened. That individual alone is not responsible. The problem here is, I think, it is a collective failure. It is not just that one individual. It is a collective failure. We are all responsible, including my own self.
இதில் இன்னொரு விஷயம் சொல்ல போனால், அஜித் அவர்கள் சொன்னார் இல்லையா, இதுக்கு அதாவது ஒரு சிங்கிள் மேன் மட்டும் ரெஸ்பான்சிபிள், எல்லாரும் தான் ரெஸ்பான்சிபிள் அப்படின்றத அவர் குறிப்பிட்டது விஜய் அவர்களை தான். ஸோ நம்ம அப்படியே சொல்லலாம், தவறு கிடையாது. அஜித் அவர்கள் வந்து இதுக்கு விஜய் மட்டும் பொறுப்பு இல்லை, எல்லாரும் பொறுப்புன்னு சொன்னார் இல்லையா, இது நடந்த விஷயத்துக்கு, இந்த ஸ்டாம்பேடுக்கு. உண்மையிலேயே என்னை கேட்டிங்கனாக்கா இதுக்கு விஜய் பொறுப்பு அப்படின்னு சொல்றதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா விஜய் அவர்கள் முதல் முதல்ல ஒரு கூட்டத்தை கூட்டி அந்த கூட்டத்தில் இந்த மாதிரி நெரிசல் ஏற்பட்டு ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிருந்தாங்கன்னா தாராளமாக நீங்கள் வந்து விஜய் அவர்களை குறிப்பிட்டு சொல்லலாம், இவர் தான் இதுக்கு காரணம், இவருக்கு வந்து இந்த மேனேஜ் பண்ண தெரியல க்ரௌடை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். இது வரைக்கும் ஆறு இடங்கள்ல அவர் கூட்டம் போட்டு எல்லா இடத்துலையும் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் நின்றுருக்காங்க. இவங்க சொல்ற வேலை என்னன்னா ஏழு மணி நேரமாக நின்று இருந்தாங்க அங்கே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆனால் ஜென்ரலாக சொல்ல போனால் காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் பெரம்பலூர்ல எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா விஜய் அவர்கள் பேசலை, விஜய் அவர்கள் பார்க்கலன்னு அழுத கூட்டங்கள்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அப்போ க்ரௌட் ரொம்ப நேரம் நிற்கிறது எல்லா இடங்களும் நடந்திருக்கு, க்ரௌடுக்கு நெரிசல் ஏற்பட்டதும் நடந்திருக்குது, தண்ணீர் பாட்டில் கொடுக்கப்பட்டிருக்கு எல்லா க்ரௌட்லையும். இது மாதிரி எல்லா இடங்கள்லையும் நடக்காத ஒரு விஷயம் கரூர்ல நடக்குது அப்படின்னும் போது இதுக்கு எப்படி விஜய்ன்ற ஒரு பொறுப்பாவாரு? இப்ப விஜய் அவர்கள் வர்றதுக்கு அஞ்சு மணி நேரம் தாமதமாச்சு, வர வழியெல்லாம் பிளாக் ஆகுது, ஃபேன்ஸ் வந்து முன்னாடி நிக்கிறாங்க அப்படின்றதான் குற்றச்சாட்டா வச்சிங்க அப்படின்னாக்கா அதை கிளியர் பண்ண வேண்டியது யாரு? காவல்துறை. அப்ப காவல்துறையில கவனக்குறைப்பு தானே இந்த மாதிரி ஆயிருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். இதுல விஜய் மேல மட்டும் தப்பு இல்லைன்னா விஜய் மேல தப்பே இல்லை. அதாவது விஜயும் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் அப்படின்னு சொன்னா கூட என்னால ஏத்துக்க முடியாது. விஜய் எந்த வகையில பொறுப்பேற்றுக்க முடியும்? அவர் நடத்துற முதல் கூட்டமாக தான் நீங்க சொல்றது கரெக்ட்.
ஆறு கூட்டங்களை தாண்டி ஏழாவது கூட்டத்துக்கு போகும்போது எதுக்காக அந்த மனுஷனை டார்கெட் பண்ணி பேசணும்?
தமிழ் சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக திகழும் அஜித் குமார் ஆங்கில ஊடகம் ஒன்றுக்கு சமீபத்தில் பேட்டியளித்திருப்ப பேட்டியளித்திருக்கிறார். அந்த பேட்டி சமீபத்தில் ஒரு வைரலாகி வருகிறது. அதில் அவர் பேசியிருப்பதாவது, கரூர் நெரிசல் காரணமாக தமிழ்நாட்டில் நிறைய விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன, அந்த தனிநபர் மட்டுமே இதற்கு காரணம் அல்ல என்று தெரிவித்திருக்கிறார். அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் பெயரை குறிப்பிட்டோ இல்ல தனிநபர் பெயரை குறிப்பிட்டோ கூறாமல் அந்த தனிநபர் மட்டுமே இதற்கு காரணம் அல்ல என்று குறிப்பிட்டிருக்கிறார். நாம் அனைவருமே காரணம்தான் எனவும் அந்த பேட்டியிலே குறிப்பிட்டிருக்கிறார். ஊடகங்களுக்கும் இதில் ஒரு பங்கு இருக்கிறது.
எனிவே அஜித் அவர்கள் வந்து விஜயை தான் நீங்க எல்லாம் டார்கெட் பண்றீங்க, விஜய் மட்டும் இதுக்கு பொறுப்பு இல்லைன்னு அவர் சொன்னதை நம்ம ஆதரிச்சா கூட, ஆனா விஜய் மேல இதுல தவறே கிடையாது. விஜய் இதுல பொறுப்பு ஏற்றுக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அவர் அழகா அட்டவணையை போட்டு இந்த டைமுக்கு வரும், இந்த டைம்ல இந்த டைமுக்குள்ள தான் நான் பேசுவேன்னு எல்லா பர்மிஷனையும் வாங்கிட்டாப்ல. அதுக்கு மேல இந்த கிரவுட் மேனேஜ்மெண்ட் அப்படின்றத யார் பார்க்கணும்?
இவர்தான். இவருக்கு இதான் வேலை.
அடுத்து அவர் சொன்ன இன்னொரு விஷயம் ரொம்ப முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டிய ஒரு விஷயம், அதாவது கூட்டத்தை இங்கே கூட்டி காட்டணும் அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்றாரு இல்லையா? இப்போ வந்து இதுக்கு தான் வந்து இந்த திமுகவோட ஐடி விங்கும் சரி, வாடகை வாய்களும் சரி, சாக்கடை நாய்களும் சரி ஃபயர் விட்டுருக்காங்க. பார்த்தீங்கன்னா கூட்டத்தை கூட்டுறதை கூட தவிர்த்துருங்க, இந்த மாதிரி எது கூட்டத்தை கூட்டி காட்டுறீங்க அப்படின்னு சொல்றாரு இல்லையா? டேய், முதல்ல அவர் யாரை சொன்னாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்கடா. உங்களுக்கு இங்கிலீஷ் தான் புரியாது, இங்கிலீஷ் தெரிஞ்சவன்ட்ட கேட்டாவது தெரிஞ்சுக்கலாமாடா நீங்க.
ஒரு சமூகமாக கூட்டத்தை கூட்டி காட்டுவதில் நாம் மிகுந்த ஈடுபாடு காட்டுகிறோம். இவை அனைத்தும் முடிவுக்கு வர வேண்டும். கிரிக்கெட் போட்டிகளை பார்க்க கூட கூட்டம் வருகிறது, ஆனால் இங்கெல்லாம் இப்படி நடப்பதில்லை. இது ஏன் தியேட்டர்களில் மட்டும் நடக்கிறது?
அஜித் அவர்கள் சொன்னது நூத்துக்கு நூறு உண்மை. கூட்டத்தை கூட்டிங்க நான் காட்டணும், யார் பெரிய ஆளுன்னு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்தை அஜித் ஸ்டேட்மெண்ட் வைக்கிறார் இல்லையா, அது ரொம்ப தவறுங்க. ஏங்க கூட்டத்தை ஏங்க அது கூட்டி காட்டணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு, அது கரெக்ட், ஓகே. ஆனா அவர் சொன்னது யாரு அதை முதல்ல குறிப்பிட்டு பார்க்கணும். கூட்டம் கூடுறதும் கூட்டத்தை கூட்டுறதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கு இல்லையா, அதைத்தான் அவர் அங்க சிம்பிளா சொல்றாப்புல. அதாவது ஒரு கிரௌடு தானா சேர்றது வேற, நம்ம வாண்டடா சேர்க்கிறோம் இல்லையா, கிரௌடு வந்தே ஆகணும், இங்க வந்து நாங்கள் கூட்டத்தை கூட்டி காட்டணும் அப்படின்றதுக்காக கரூர்ல ஒரு லட்சம் சேர் போட்டும் ஒன்றரை லட்சம் பேர் வெளில நிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு பேர் என்ன? கூட்டத்தை கூட்டி காட்டுறது. அது தவறுன்னு தான் அஜித் அவர்கள் அவர் காலில் போட்டிருக்க காஸ்ட்லி செருப்பு எடுத்து பொலார் பொலார் பொலார்னு இந்த கூட்டத்தை கூட்டுற ஆட்கள் இருக்காங்களே அவங்கள அடிச்சிருக்காப்புல.
நம்ம கரூர்ல தரமான சம்பவம் ஒண்ணு நடந்திருக்கு. ஒரு லட்சம் சேர் போட்டும் கிரவுண்டுக்கு வெளியே ஒன்றரை லட்சம் பேரு தமிழ்நாட்டை தலகுனிய விட மாட்டோம்.
இந்த கரூர் மண்ணில் நின்று தந்தை பெரியார் பிறந்த நாள்ல உரைக்கச் சொல்வோம்.
ஐயோ, இப்படி ஒரு விழாவா? நானே ஆடி போயிட்டேங்க. கரூர்
கரூர் மண்ணில் நின்று தந்தை பெரியார் பிறந்த நாள் உரை.
அடடா, என்ன கூட்டம் என்ன கூட்டம். சரி, ஏதோ சினிமா செலிபிரிட்டி தான் வந்திருப்பாங்க போல.
எவ்வளவு பாட்டி தராங்க? இருநூறு ரூபாயா?
ஆனா இது எதுவுமே தெரியாம என்னமோ ஃபயர் விட்டுட்டு சுத்திட்டு இருக்கிறானுங்க விஜயை சொல்லிட்டாருன்ட்டு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன்.
அப்புறம்
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
டேய், விஜய்க்கு கூடுறது தானா கூடுற கூட்டம், ஆனா அவருக்கு மட்டும் கூட்டம் கூடிடுச்சு, நானும் கூட்டம் கூட்டி காட்டுறேன் அப்படின்னு ஒரு விஷயம் ஒண்ணு பண்றாங்க இல்லையா, அவங்கள தாண்டா அவர் குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு.
ஆயிரம் ரூபாய் கொடுத்து அழைத்து வரப்பட்ட முதியோர் கொளுத்தும் வெயிலில் வெகு நேரமாக காக்க வைக்கப்பட்ட அவலம் அரங்கேறியிருக்கிறது.
ஆயிரம் ரூபா தான் கொடுத்தாங்க. கம்மியா இருக்குல்ல?
பஸ்ஸில் பண்ணி கூப்பிட்டு வந்திருக்கிறாங்க.
கை கொடுப்பாரா உங்களுக்கு? கை கொடு,
கையெல்லாம் கொடுக்க மாட்டாரு, ஒன்றும் இல்லை.
கேளுங்க.
வண்டியில போய் உக்காந்துக்குவாரு.
இது எதுவுமே புரிஞ்சிக்காம இங்கிலீஷும் தெரியாம இதுக்கு போய் ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயமும் ரொம்ப தெளிவாக அழகா சொன்னாரு. அதாவது ஒரு கிரிக்கெட் கிரவுண்ட் ஸ்டேடியம்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா வருது, அங்க எதுவும் நடக்காது, ஆனா இங்க மட்டும் ஏன் நடக்குது அப்படின்னு சொல்றாருன்னா இதையும் நீங்க கூர்ந்து கவனிக்கணும்.
கிரிக்கெட் போட்டிகளை பார்க்க கூட கூட்டம் வருகிறது, ஆனால் இங்கெல்லாம் இப்படி நடப்பதில்லை. இது ஏன் தியேட்டர்களில் மட்டும் நடக்கிறது? பிரபலங்கள் திரைக்கலைஞர்களுக்கு மட்டுமே ஏன் இப்படி நடக்கிறது? ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் இது மோசமாக சித்தரிக்கிறது.
ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் அப்படின்னாக்கா ஒரு விங்குக்கு இவ்வளோ பேர் தான், ஒரு விங்குக்கு இவ்வளோ பேர் தான் சொல்லிட்டு அவங்க அவங்கள கரெக்டாக செக்ரிகேட் பண்ணி மொத்தமாக உட்கார வைக்கிறாங்க. ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் பேரை கூட அலோகேட் பண்ணுற அளவுக்கு ஸ்டேடியம்லாம் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃபெசிலிட்டிஸ் வந்துருச்சுன்னா அது காரணம் என்ன? அந்த மேனேஜ்மெண்ட். அந்த மேனேஜ்மெண்ட்டை இங்கே பண்ண வேண்டியது யாரு? தமிழ்நாடு காவல்துறை. அதை அவங்க பண்ணாதால தான் இந்த அளவுக்கு ஒரு இழப்புகள் ஏற்பட்டுச்சுன்றதான் அஜித்குமார் ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காப்ல. ஆனால் இது கூட தெரியாம ஃபயர் விட்டுட்டு கிடக்குறாங்க.
டேய், உனக்கு வெக்கமே இல்லையாடா?
அதுக்கப்புறம் இன்னொரு மேட்டர் சொன்னாப்ல, இந்த மீடியாக்களுக்கு பொறுப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்னாப்ல. ஏன்னா இதுக்கு வந்து இந்த கரூர் ஸ்டாம்பேடுக்கு வந்து ஒரு தனிநபர் மட்டும் பொறுப்பு இல்லை, எல்லாரும் தான் பொறுப்பு, மீடியாவும் தான் இதுக்கு பொறுப்பு அப்படின்னு சொன்னதுக்கு ஒரு காரணம் என்னன்னா, பர்சனலாகவே அவருக்கு மீடியா மேலே ஒரு சில கஷ்டங்கள் இருக்கு, அவருக்கு மனஸ்தாபங்கள் இருக்கு. என்ன காரணம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் அவர் ஓட்டு போடுறதுக்காக வந்திருக்காரு அந்த ஓட் பூத்துக்கு. அங்கே வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு நபர் அஜித் மூஞ்சுக்கு முன்னாடி கேமரா வைக்கிறாரு. அந்த கேமரா வைக்கும் போது அவர் ஃபோனை பிடுங்குறாரு. ஸோ அப்போ பிடுங்கும் போது என்னாச்சுன்னா, இது எல்லாத்தையும் அவரே அந்த மீடியாவில் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு அவர், நான் ஏன் அதை புடுங்கினேன் அப்படின்னும் போது, அதை புடுங்கினதுக்கு அப்புறமா மீடியாக்கள் பயங்கரமாக நெகட்டிவாக என்ன போர்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அஜித் பத்தியா இப்படி பண்ணிட்டாரு, அதே விஜய் பத்தியா இப்படி பண்ணிட்டாருன்ற மாதிரி நெகட்டிவாக போர்ட்ரேட் பண்ணாங்க. ஆக்சுவலாக அங்கே நடந்தது என்னன்னா, அந்த இடத்துல செல்போன் கேமராலாம் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு போட்டிருக்காங்க. ஆனால் அங்கே ஒருத்தர் கொண்டு வந்து வைக்கிறாரு. அவர்கிட்ட நான் வந்து தன்மையாப்பா அந்த மாதிரி பண்ணாதப்பா அப்படின்னு சொன்னால் அவர் கேட்க மாட்டார். கேட்கற நிலைமையிலேயே அவர் இல்லை, அவர் அப்படி தான் பண்ணுவார். ஸோ ஒன்ஸ் நம்ம இப்படி பண்ணால் இவரை பார்த்து இனி வேற யாருமே இதை பண்ண மாட்டாங்க அப்படின்ற அந்த ஒரு காரணத்தால தான் நான் அதை அப்படி பண்ணேன், அந்த இடத்துல பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டேன் அப்படின்னு அவர் சொன்னாரே தவிர அவர் அன்னைக்கு பண்ணது தவறாக யாருமே சொல்லலை. இப்போ யாருமே அவர் அன்னைக்கு பண்ணது தவறாக சொல்லல. ஆனால் மீடியாக்கள்
That happened. It happened in an election, uh, during one of the elections. I'd gone to cast my vote, a lot of commotion, fans, and there were these fans who were taking pictures, not just me, but all the, the who and who of, you know, who come to that particular booth to cast their votes, taking pictures. And it so happened that I happened to grab the phone from that boy, and that video went very viral. I got shafted by a lot of them saying that, oh, Ajit arrogant, you know, with all kinds of headlines saying that. But if one of them from, um, you know, from the media had to just pan the camera and let people see why, what is it that really pissed me off.
Thala Ajith அவர்கள் வந்து இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு தவறாக எடுத்து போட்டாங்க இல்லையா, அதை தான் அவர் குறிப்பிடுறாரு. மீடியாக்கள் அவங்க டிஆர்பிக்காக எதை வேணா எப்படி வேணா சித்தரிக்கிறாங்க. ஸோ மீடியாக்களும் இதுக்கு ஒரு பொறுப்பு அப்படின்னு சொன்னார்னா, இன்னைக்கு உண்மையிலேயே மீடியாக்கள் அப்படி தானே இருந்துட்டு இருக்குது. நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு டிஆர்பிக்காக தந்தி டிவியில் வந்து நியூஸ் ஒன்று போடுறாங்க. அது என்னன்னா, தவெகவோட பெண் நிர்வாகி வந்து இந்த மாதிரி திருடிட்டாங்க அப்படின்னு போடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம விர்ச்சுவல் வாரியர்ஸ் எடுத்து போட்டாங்க, அது திமுகவோட பெண் நிர்வாகி தான் எடுத்து போடுறாங்க. அப்போ எதுக்காக வந்து தவெகவோட பெண் நிர்வாகி நான் தந்தி டிவி போட்டுச்சு அப்படின்னாக்கா, டிஆர்பி தாவேக்காவோட ஆள்னாக்கா அதை பார்த்து படிக்கிறதுக்கே பல பேர் இருப்பாங்க. தாவேக்கா காரணம் படிப்பான், திமுக காரணம் படிப்பான், இந்த தடவல் கும்பலும் படிப்பாங்க. அதனால தவெக அப்படின்னு போட்டால் அது டிஆர்பி வரும்ன்றதுக்காக அது மாதிரி போடுறாங்க.
யார் இது? சித்தப்பு, நீங்க எப்ப வந்தீங்க?
Uncle, what uncle is very wrong uncle.
என்னடா ஏ?
அதுக்கப்புறமா அது திமுகவோட ஆள் தான் அப்படின்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இந்த தந்தி டிவி ஏதாவது மன்னிப்பு கின்னிப்பு ஏதாவது கேட்டாங்களா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
ஸோ அப்போ மீடியாக்கள் எப்படி செயல்பட்டு இருக்குது அப்படின்றத பார்த்துக்கோங்க. இதைத்தான் தல அஜித் அவர்களும் அந்த இன்டர்வியூவில் சொல்லியிருக்காரு. அதாவது மீடியாவுக்கு மிகப்பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது, ஆனால் அதை அவங்க பண்ணாமல் தன்னோட சொந்த டிஆர்பிக்காக எதை வேணால் நியூஸ் ஆக்கலாம் அப்படின்னு அவங்க பண்ணுறது தான் எல்லாத்துக்கும் காரணம். அவங்களும் இதுக்கு பொறுப்புன்றதை அவர் எடுத்து சொல்லியிருக்காப்புல.
That individual alone is not responsible. We are all responsible for it. And I think even the media has a part to play in this.
இல்லை, எனக்கு என்னென்னா அஜித் பேசுனது ஒரு நாலஞ்சு லைன் பேசியிருப்பாப்புல மேக்ஸிமம் சென்டென்ஸ். அவர் வந்து இந்த கரூர் ஸ்டாம்பேடில் ஆரம்பித்து சொசைட்டியை பற்றி பேசினது வந்து ஒரு நாலஞ்சு லைன் பேசியிருப்பாப்புல. அதில் ஒரு சிலதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஏன்னா வந்து இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோன்றதெல்லாம் தவிர்க்கணும், அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார் இல்லையா. இன்னைக்கு இதை சொல்கிறவர் அன்றைக்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இதன் மூலியமாக தான் நம்ம வந்தோம், அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோக்கு அஜித்துக்கு எவ்வளோ கூட்டம் கூடுச்சு பார்த்தியா, அஜித் எவ்வளோ பெரிய ஆள் பார்த்தியா அப்படின்னு காமிக்கப்பட்டதும் அந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ மட்டும்தான். ஸோ அப்போ தவிர்க்கணும் அப்படின்னா எல்லாத்தையுமே தவிர்த்திருக்கணும். அவர் சொன்ன அந்த ஒரு விஷயத்தை மட்டும் என்னால் ஏற்றுக்க முடியல. மேபி இந்த ஆங்கிளில் கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த புஷ்பா படத்தப்போ க்ரௌடில் ரெண்டு பேர் இறந்து போயிட்டாங்க, ஒரு அம்மாவும் பையனும் இறந்து போயிட்டாங்க அப்படின்னாங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ அவங்க த தலைவனோட படத்தை பார்க்கணும் அப்படின்னு அந்த ஈகர்னஸ்னால நிறைய பேர் சாவுறாங்க. அதனால அதை தவிர்த்துருங்க அப்படின்னு இன்றைய ஜென்ரேஷனுக்காக அவர் சொல்றதா கூட நினச்சிக்கலாம், அப்படி கூட எடுத்துட்டு போகலாம். பட் அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. ஆனால் மற்றபடி அவர் சொன்ன மேக்ஸிமம் ஆஃப் அந்த நாலு லைன் பார்த்தீங்க அப்படின்னாக்கா உண்மையிலேயே ரெண்டு லைன் கரூரை பற்றியும் விஜய் மட்டுமே இதுக்கு பொறுப்பு இல்லை அப்படின்றத பற்றியும், மிச்சம் எல்லாமே இந்த அரசாங்கம் கூட்டத்தை கூட்டி காட்டணும்னு நீங்கள் பண்ணுறதெல்லாம் ரொம்ப தவறுடா, டெம்போவில் கூட்டிட்டு வரீங்க காசை கொடுத்து, அந்த டெம்போ கவுந்தா லாரி கவுந்தா என்னடா அவன் நிலைமை, ஆடு மாடை ஏற்றுறதுல கூட போய் மனுஷனை ஏத்துறீங்களான்றத சொல்லாமல் அங்கே சொல்லியிருக்காரு அஜித்.
கரூரில் இன்னும் சற்று நேரத்தில் திமுக முப்பெரும் விழா தொடங்க உள்ளது. தொண்டர்கள் வந்த வண்ணம் உள்ளனர். தொண்டர்கள் வரும் காட்சிகளை தற்போது பார்க்கிறோம். இன்னும் சற்று நேரத்தில் முப்பெரும் விழா கரூரில் தொடங்க இருக்கிறது.
ஆடு மாடை ஏத்துறதுல கூட போய் மனுஷனை ஏத்துறீங்களான்றத சொல்லாம அங்கே சொல்லியிருக்காரு அஜித். ஆனால் இது எதுவுமே தெரியாம ஃபயர் விட்டுட்டு இருக்காங்க. டேய், உங்களுக்கு தான் இங்கிலீஷ் தெரியல,
We have, we have continuously opposed this uh, intensive uh, legislation of this uh, S I R issue.
இதுக்கு தான் படிங்கடா படிங்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
இந்த விகடனில் தமிழில் அழகாக தெல்ல தெளிவாக எடுத்து போட்டு வச்சிருக்காங்க. அதை பார்த்து படிச்சிருந்தா கூட தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது எதுவுமே தெரியாம இவங்க வந்து அஜித் வந்து விஜயத்தான் பேசிட்டாருன்னு ஃபயர் விட்டீங்கன்னாக்கா இவனுங்களை என்னன்னு சொல்றது?
சோறு தான் திங்கிறியா இல்ல பியல் திங்கிறியாடா பேப்புண்டவனே? இந்த பொழப்புக்கு நாலு பேர் பூமி பொழைக்கிற மாதிரி கிகோலோ பையா.
இதுல வேற ஒரு பக்கம் வந்து இந்த திமுக கும்பல் வந்து இவ்வளவு நாள் பேசாத அஜித் இப்ப மட்டும் எதுக்காக பேசுறாரு, விஜய் அவர்கள் தான் பேச சொல்லியிருக்காரு அப்படின்னு வேற ஒரு பக்கம் சொல்லிட்டு கிடக்குறாங்க. டேய், நான் என்ன சொல்றேன், அட்லீஸ்ட் அஜித் இப்போவாவது வாயை திறந்து பேசுறாப்புல. ஆனா இன்னும் இந்த கழுகு கதை சொல்ற ஒரு சிலர் இருப்பான் பத்தியா, அவன் எல்லாம் இன்னும் வாயை திறக்காம இருக்கானுங்களேடா.
அண்ணே உடனே தானே.
நல்ல வேளை அவன் எல்லாம் அரசியலுக்கு வரல, வந்திருந்தா என்ன ஆயிருக்கும் மக்கள் நிலைமைன்னு யோசிச்சு பாருங்க.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
இப்போ இந்த கழுகு மாதிரி ஒருத்தன் தான் இருக்கான்னு நினைக்காதீங்க, ஊர்பட்ட கழுகுகள் இருக்காங்க. அவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரீனில் நடிக்கிறதுக்கு ப்ரொடியூசர் கிட்ட காசு வாங்கி நடிப்பாங்க. ஆனால் மக்கள் கிட்ட நடிக்கிறதுக்கு திமுக கிட்ட காசு வாங்கி நடிக்கிறானுங்க. என்னமோ வந்து அவனுங்க தான் தேவ தூதர்கள் மாதிரி விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்படி பண்ணிட்டாரு அப்படி பண்ணிட்டாரு ப்ரொஜெக்ட் பண்ணணும், அதுக்கு காசு ஒன்று வாங்கிட்டு நடிக்கணும். ஏன்டா நான் ஒன்று கேட்குறேன், வயிற்றுக்கு சோத்ததாடா திங்கிறீங்க நீங்கள்லாம். விஜய் அவர்கள் உங்கள் சினிமா துறையிலேருந்து இன்னைக்கு பீக்கில் இருக்காரு. அதிக சம்பளம் வாங்குற கோலிவுட் சினிமாவில் நம்பர் ஒன் நடிக்கிறாருன்னா விஜய் அவர்கள் தான். அது எதுவுமே வேணான்னு சொல்லிட்டு மக்களுக்கு நல்லது பண்ண வராரு. அவர் நல்லது பண்றாரு பண்ணல அதெல்லாம் ரெண்டாவது விஷயம். ஆனா ஆஸ் அ கோ ஆர்டிஸ்டா அவரை ஆதரிக்க வேண்டியது உங்க கடமை தானடா. நம்ம துறையிலிருந்து ஒருத்தர் போயிருக்காரு, இது நமக்கு எவ்வளவு பெரிய பெருமை, அவரை நம்ம ஆதரிக்கணும் கண்டிப்பா அப்படின்றது கூட இல்லாம இப்படி அசிங்கமா இதுதான் சாக்குன்னு அவருக்கு எதிர்த்து நின்று, அதாவது உங்களோட போட்டி பொறாமையை காட்டுறதுக்கு வேற இடமே இல்லையாடா, இதானடா அதுக்கான இடம். இல்ல ஒரு ஆதரவு தெரிவிக்கலைன்னா கூட பரவாயில்ல, எதிர்த்து பேசாம இருந்தா கூட பரவாயில்ல. ஆனா இதுதான் சாக்கு, அவர் இதை தாண்டா இதை வச்சு தாண்டா அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளவு நாளா அடிச்சோன்னாக்கா நம்மளை போட்டு உரி உரின்னு உரிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா இந்த கரூரை கையில் எடுத்தாங்க. இந்த கரூர்ல இதாண்டா சாக்குன்னு சொல்லிட்டு எதுக்குமே கண்ணீர் சிந்தாத நம்ம ரஜினிகாந்த் கண்ணீர் சிந்தறது என்ன, எல்லாத்துக்கும் திமுக முட்டு கொடுக்குற நம்ம சத்யராஜ் நியூட்ரலா பேசுற மாதிரி பேசுறது என்ன, அடேங்கப்பா உங்களுக்குலாம் அவன் சிலை தாண்டா வைக்கணும் உங்களுக்குலாம்.
சொல்ற கக்குடா சொல்றேன். கக்கியாச்சா பூரா வன்மம்.
என்ன இது எல்லாத்த விட ஹைலைட் என்ன தெரியுமா, நம்ம சேகர் பாபு தான். அதாவது மீடியாக்காரர்கள் கேட்குறாங்க, அஜித் வந்து விஜய்க்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அவருக்கு இங்கிலீஷ் தெரியாது நமக்கே அது தெரியும், ஆனால் எதுக்கு சொல்லி அசிங்கப்படுவானேன்னு சொல்லிட்டு நான் பார்க்கறது இல்லை அப்படின்ட்டு எஸ்கேப் ஆகி போயிட்டாப்புல. சரி அப்படியே போயிருந்தா கூட பரவாயில்ல, போகும்போது எனக்கு தெரியும் நீங்கள் சுற்றி வளைச்சி எங்கே வருவீங்கன்னு தெரியும், அதனால தான் நான் அப்படி சொல்லிட்டு போறேன்னு சொல்லிட்டு வர வெக்கமே இல்லாமல் சொல்லிட்டு போறாரு.
கரூர் சம்பவத்துக்கு விஜய் மட்டும் இல்ல, அனைவருக்கும் அதுல பொறுப்பு இருக்குன்னு நடிகர் அஜித் பேசியிருக்காரு.
நான் பார்க்கல அந்த பேட்டியை. சுத்தி வளைச்சு வந்தா கடைசியா அங்கே தானே வருவீங்க.
இடம் சரியில்லை, கிளம்பிட வேண்டிதான்.
இல்ல அதாவது உங்களுக்கு எதிராக சொன்னா அதை நீங்க பார்க்க மாட்டீங்க, உண்மையை சொன்னாலும் பார்க்க மாட்டீங்க, உங்களுக்கு ஆதரவா சொன்னா மட்டும் அவருக்கு முட்டு கொடுக்க கிளம்பி வந்துருவீங்கல்ல.
கரூர் சம்பவத்துக்கு விஜய் மட்டும் இல்ல, அனைவருக்கும் அதுல பொறுப்பு இருக்குன்னு நடிகர் அஜித் பேசியிருக்காரு.
நான் பார்க்கல அந்த பேட்டியை. சுத்தி வளைச்சு வந்தா கடைசியா அங்கே தானே வருவீங்க.
ஆனா நீங்க எதிர்பார்க்காத ஒரு மேட்டர் என்ன தெரியுமா, இந்த கரூரை வச்சு எப்படியாவது விஜயை முடிச்சிடலாம்னு நினைச்சீங்க. ஆனா கடைசியில மக்கள் நீங்க எதிர்பார்த்த மாதிரி இல்லாம எல்லாரும் விஜய் பக்கம் நிக்கிறத தான் உங்களால ஏத்துக்க முடியல. அதான் அடிவயிறுல இருந்து கிபுகிபுன்னு எரியுது எல்லாருக்கும். அது அரசியல்வாதிகளுக்கு எரிஞ்சா பரவாயில்ல, அவங்க கோடி கோடியா ஊழல் பண்ணவனுங்க எரிஞ்சா பரவாயில்ல, சினிமா நடிகர்கள் ஒரு சக நடிகர்கள் உங்களுக்கு ஏன்டா எரியுது? அதான்டா உண்மையிலே ஆச்சரியமா இருக்கு.